சத்து மிகுந்த முருங்கைக்காய் பொரியல் தான் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மூணும் சேர்ந்து இப்போ எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன், காஞ்சிருச்சு. இதில் கடுகு போட்டுக்கலாம். அதோட சின்ன வெங்காயம் ஒரு பத்து உரித்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி, இதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதையும் அப்படியே வதக்கிடலாம். இதுக்கு தேவையான மிளகாத்தூள், சாம்பார் தூள், இதுக்கு தேவையான உப்பு, இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதையும் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கலந்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ காய் வதங்கிருச்சு. தேங்காய் போட்டு நான் இறக்கிட்டேன். தேங்காய் போடுறத.